ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டு ராசி பலன்கள். சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கும்? சிம்ம ராசிக்காரர்களுக்கு வணக்கம். சிம்ம ராசியில் மக நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம், பூர நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம், உத்தர நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தை கொண்டது சிம்ம ராசி. சிம்ம ராசியின் ராசிநாதன் சூரியன். சூரியன் ராசி மண்டலத்தின் ராஜா. ஓரறிவு முதல் ஆறறிவு உள்ள அனைத்து உயிர்களுக்கும் உயிர் வாழ்வதற்கு காரணமானவர். சூரியன் இல்லை என்றால் ஜோதிடம் மட்டுமல்ல, உலகில் உள்ள எந்த உயிர்களுமே ஜீவிக்க இயலாது. அப்படிப்பட்ட சிம்மராசினருடைய குணங்கள் எப்படி இருக்கும்? எதிலையுமே தலைமை பண்பு கொண்டவர்கள், நீதியும் நேர்மையும் தவறாதவர்கள், யாரிடமும் பணிந்து செல்லாதவர்கள் என்பதை விட பணிந்து செல்ல வேண்டிய அவசியம் இல்லாதவர்கள். சூரியன் ராசி மண்டலத்தின் தகப்பனாருக்கு காரகன் என்பதால் சூரியனை ராசிநாதனாக கொண்ட கொண்ட இந்த சிம்ம ராசியினர் தன் குடும்பத்திற்கு தலைவனாக, தான் தான் இருக்கும் தெருவிற்கு வார்டு கவுன்சிலராக, தான் பிறந்த சமுதாயத்திற்கு தலைவனாக, பஞ்சாயத்து தலைவராக, நாட்டாண்மையாக இருக்க தகுதி உடையவர்கள். எந்த வேலையிலும் முதன்மை பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள். மேனேஜர், எம்டி, கம்பெனியுடைய ஹெட்டா இருக்கிறவங்க, சூப்பர்வைஸ் பண்றவங்க தகுதியுடையவர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். சுய மரியாதையை விட்டு கொடுக்காதவர்கள், கௌரவம் பார்க்கின்றவர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். இப்படிப்பட்ட சிம்ம ராசிக்காரர்களுக்கு புத்தாண்டு எப்படி இருக்கும்? புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் இருபத்தி ஒன்பது, அதாவது இருபத்தொன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சனி பெயர்ச்சியும், ஏப்ரல் பதினாலு பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் குரு பெயர்ச்சியும், ஏப்ரல் பதினெட்டு பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ராகு கேது பெயர்ச்சியும் உள்ளது. சிம்ம ராசிக்கு சனீஸ்வர பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும்? சனீஸ்வர பகவான் கடந்த இரண்டரை வருஷமாக கண்டச்சனியாக சிம்ம ராசிக்கு இருந்து வருகிறார். சிம்ம ராசிக்கு கண்டச்சனியானவர் சனீஸ்வர பகவான் கலத்திரஸ்தானத்தில் ஆட்சி பலமாக இருக்கிறார். இந்த சிம்ம ராசிக்கு இப்படிப்பட்ட ஒரு பலன்களை கொடுக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் திருமண வாழ்க்கையில பிரச்சனைகளை கொடுக்கறதுக்கும், தகப்பனாருக்கும் சிம்மராசிக்காரங்களுக்கும் இணக்கமில்லாத ஒரு தன்மையை கொடுக்கறதுக்கும், தாயாருக்கும் சிம்மராசிக்காரங்களுக்கும் இணக்கமில்லாத தன்மையை கொடுக்கறதுக்கும், சிம்ம ராசிக்காரர்களுக்கு கடன் சம்பந்தமான தொந்தரவுகளை கொடுக்கறதுக்கும், நிம்மதியே இல்லாம இருக்கிறதுக்கும் ரெண்டரை வருஷமான சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது ஒரு காரணமா இருந்தது. இப்போது சனீஸ்வர பகவான் கண்டச்சனியிலிருந்து அட்டமச்சனியாக ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு வந்து பயிற்சியாகிறார். அப்படி அட்டமச்சனியாக பயிற்சியாகக்கூடிய சனீஸ்வர பகவான் ராசியினுடைய பத்தாவது இடத்தை தன்னுடைய மூன்றாவது பார்வையால பார்ப்பார். அப்படி பார்க்கும்போது தொழில் ரீதியா சில வம்பு வழக்குகளை சந்திக்க நேரிடும். சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஏற்கனவே தன தனம், வாக்கு, குடும்பம், கல்வி அந்த ஸ்தானத்துல வந்து கேது பகவான் இருந்து கல்வியை மந்தைப்படுத்தி நல்ல ஒரு தசாபுத்தி இல்லாதவர்கள், அதாவது மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இருபத்தஞ்சு வயசு வரைக்கும், கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் சுக்கிர தசை அப்படிங்கிறது வந்து இருக்கும். அதுக்கப்புறம் சூரிய சந்திர செவ்வாயோட தசை இருக்கும். அதே சமயம் பூர நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு சுக்கிர தசை இருபது வயசுக்குள்ள முடிஞ்சு போயிரும். சூரிய தசையுமே இருபத்தஞ்சு வயசுக்குள்ள முடிஞ்சு போயிரும். அப்ப சந்திர அது கொஞ்சம் நல்ல ஒரு பலன்கள் இருக்கும். ஆக நல்ல தசாபுத்தி இல்லாதவர்களுக்கு அட்டமச்சனியுடைய தாக்கங்கள் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். அட்டமச்சனி ஆனவர் சனீஸ்வர பகவான் தொழில் ரீதியான பிரச்சனைகளை கொடுக்கறதுக்கும், ஒப்பந்தங்கள் டாக்குமெண்ட் கையெழுத்து மூலமா நட்பு ரீதியா சிக்கல்களை கொடுக்கறதுக்கும், ஜாமீன் கையெழுத்துக்கள் யாருக்குமே போடவே கூடாது. திருமண வாழ்க்கையில ஓரளவு அட்ஜஸ்ட் பண்ணி போகலைன்னா திருமண வாழ்க்கையில முறிவுகளை கொடுக்கறதுக்கும், கோயில் கோயில் சம்பந்தப்பட்ட இடங்கள்ல முக்கியமான பொறுப்புகள்ல இருந்தீங்க அப்படின்னு சொன்னா மேல வரக்கூடிய குரு பயிற்சி ஆனதுக்கு அப்புறம் அந்த கோயில் சம்பந்தப்பட்ட முக்கியமான பொறுப்புகள்ல இருந்து நீங்க விலகி உங்க புத்திரத்துக்கு அந்த பொறுப்பை கொடுத்துட்டு விலகிருங்க. அப்படி இல்லைன்னா கோயில்ல முக்கியமானவங்களுக்கு பொறுப்பை கொடுத்துட்டு நீங்க விலகுறது அப்படிங்கிறது வந்து ரொம்பவே நல்லது. சிம்மராசிக்காரங்க இந்த அஷ்டம சனியினுடைய காலகட்டங்கள்ல ரொம்ப முக்கியமா கவனமா இருக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா ராகு சனீஸ்வரனுடைய சேர்க்கை உள்ள இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கட்டங்கள் தான் ரொம்ப கவனமாவே இருக்கக்கூடிய காலகட்டங்கள். அந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா முறை தவறிய எண்ணங்கள், சிந்தனைகள், அதை அதன் மூலமா அதாவது தொழிற்ஸ்தானத்துல நம்ம வேலை பார்க்குறோம் அப்படின்னு சொன்னா ஆண்கள் ஆண்களோட பழகணும், பெண்கள் பெண்களோட பழகணும். ஆண்களும் பெண்களும் சேர்ந்து பழகக்கூடிய இடங்கள்ல நம்ம சொல்லக்கூடிய ஒரு சிறு வார்த்தைகளும் பெரிய அளவு பிரச்சனைகளாகி அந்த தொழில இருந்து சஸ்பெண்ட் ஆர்டர் கொடுக்கவும், தொழிலை விட்டு வெளியேறவும், தொழில் மூலமா உங்களுக்கு சிறைவாசம், ஜெயிலுக்கு போகிற அளவுக்கு கூட காலகட்டங்கள் இருக்கு. நட்புகளுக்காக நீங்க ஜாமீன் ஒப்பந்தங்கள் கையெழுத்து போட்டீங்க அப்படின்னு சொன்னா அதன் மூலமா பெரிய அளவு பெருங்கடன் ஏற்படுறதுக்கு, பெரிய அளவு சிக்கல்கள் ஏற்படக்கூடிய நேரங்கள் கூட இருக்கு. சிம்மராசிக்காரர்கள் கவனமா இருக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு மார்ச் இருபத்தி ஒன்பதுல இருந்து ஏப்ரல் மே பதினஞ்சு வரைக்குமான ஒரு காலகட்டங்கள். அப்புறம் குருவினுடைய பெயர்ச்சி, குரு வந்து ரிஷபராசியிலிருந்து மிதுனத்துக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறாரு. ரிஷபராசியிலிருந்து மிதுனத்துக்கு பெயர்ச்சி ஆகக்கூடிய குரு பகவானால் ஏற்கனவே வந்து உங்களுக்கு சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் கர்ப்பப்பை சம்பந்தமான ட்ரீட்மெண்ட்டுகள் வந்து பெண்கள் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க, இல்லத்தரசிகள் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க குழந்தை பாக்கியத்துக்காக. அப்படி எடுத்துக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொன்னா இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி புத்திர பாக்கியத்துக்கான அனுகூலங்களை கொண்டுட்டு வரும். ரொம்ப நாளா திருமணத்துக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க இளைஞர்கள் சிம்மராசிக்காரங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு திருமண ரீதியான அனுகூலங்களையும் இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து கொண்டுட்டு வரும். ஆக குரு பெயர்ச்சி முழுக்க முழுக்க உங்களுக்கு வந்து மேன்மையான பலன்களையே கொடுக்கும். அதுக்கப்புறம் ராகு கேது பெயர்ச்சி. ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து ஏப்ரல் பதினெட்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி இருக்கு. ஏப்ரல் பதினெட்டாம் தேதி இருக்கக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி, கேது கன்னியா ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். ராகு மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். ராசியிலையும் ஏழாம் இடத்திலையும் கேது ராகுக்கள் இருக்காங்க. இப்படி ராகு கேதுக்கள் இருக்கும்போது உங்களுக்கு முறை தவறிய எண்ணங்கள், சிந்தனைகள், முறை தவறிய உறவுகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமா அந்த காலகட்டங்கள் இருக்கு. கேது எண்ணங்களையும் சிந்தனைகளையும் சிதறடிப்பார், மன குழப்பங்களை உண்டாக்குவார். கேது சிம்ம ராசிக்குள்ளேயோ இல்ல கடக ராசிக்குள்ளேயோ போகும்போது கேது முழுமையாக கிரகண தோஷமாகிறார். அதே மாதிரி தான் ராகுமே ராகுமே சிம்ம ராசிக்குள்ளேயோ கடக ராசிக்குள்ளேயோ போகும்போது முழுமையாகவே கிரகண தோஷம் ஆயிருவார். இந்த இடத்த ஃபுல்லுமே இருளாக்கி ஆக்குபை பண்ணிடுவாங்க. அப்போ முழுமையா அந்த கிரகங்கள் மட்டுமே செயல்படக்கூடிய அளவுக்கு சிம்ம ராசியினரை பொறுத்த வரைக்கும் கேது பகவானே முழுமையா செயல்படுவார். இப்போ வந்து சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் சாமியை கும்பிடாதவங்க சாமி கும்பிட ஆரம்பிச்சிருப்பாங்க. இல்ல சாமியை நல்லா கும்பிடுறவங்க சாமி வேண்டாம் இந்த அளவுக்கு நம்ம ரொம்ப ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கோம் அப்படின்னு வெறுத்து போவாங்க. அந்த மாதிரியான ஒரு எண்ண உணர்வுகளை கேது வந்து உண்டாக்குவார். எதுலையுமே ஒரு பற்றற்ற நிலை, எதுலையுமே ஒதுங்கி இருக்கக்கூடிய நிலையை வந்து கேது பகவான் வந்து உண்டாக்குவார். ராகு பகவான் அப்படிங்கிறவர் வந்து ராகு பகவான் எண்ணற்ற ஆசைகளுக்கு சொந்தக்காரர். அப்படிங்கும்போது ராகு பகவான் மாங்கல்ய ஸ்தானத்துல இருக்கும்போது திருமணத்தில் திருப்தி அடையாத நிலையை உருவாக்குவார். அப்போ திருமணத்தில் திருப்தி அடையாத நிலை அப்படிங்கும்போது உங்களுக்கு மனைவியோட மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது வந்து இருக்கும். மனைவியை புரிஞ்சுக்க முடியாத நிலைமை அப்படிங்கிறது வந்து இருக்கும். இப்போ மனைவி கிட்ட இருந்து குடும்ப பொறுப்புகளை மனைவி கிட்ட ஒப்படைக்கிறவங்களுக்கு எந்த விதமான சிக்கல்களோ பிரச்சனைகளோ இருக்காது. அதே சமயம் குடும்ப பொருட்களை தானே நான் எடுத்து நடத்துறேன் அப்படிங்கிறவங்களுக்கு அந்த திருமண ரீதியான பிரச்சனைகளும் சிக்கல்களும் நிச்சயமா சந்திக்க வேண்டி இருக்கும். அதாவது திருமணத்தில் ஒரு திருப்தியே இல்லாத நிலையை ராகு பகவான் உண்டாக்கி விடுவார். ரொம்ப அதிகமா நம்ம நம்ம வீண் கௌரவம் அப்படிங்கிறத விட்டு கொடுத்து போனோம் அப்படின்னு சொன்னாக்கா திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். இல்லாட்டி மனைவி டைவர்ஸ் வரைக்கும் போயிருவாங்க. அந்த அளவுக்கு அஷ்டம சனியும் அதுக்கு ஒத்துழைச்சு போவார். சரி, சிம்ம ராசிக்கான பரிகாரங்கள்னா சிம்ம ராசிக்காரங்க பொதுவாகவே சிவனை வழிபடுறது சிவனை வழிபடுறது அப்படிங்கிறது வந்து சிம்ம ராசிக்காரங்களுக்கான நல்ல ஒரு பரிகாரம். சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி நடப்புல இருக்கிறதுனால சனீஸ்வர பகவானுக்கு எள்ளு நல்லெண்ணெய் எரிச்சு செவ்வரளி மாலை போட்டு பண்ணக்கூடிய பரிகாரங்கள் நல்ல ஒரு மேன்மையான பரிகாரம். ஒரு தடவை உங்களுக்கு ஜென்ம நட்சத்திரம், ஜென்ம மாசத்துல ஜென்ம நட்சத்திரம் வரும்போது திருநள்ளாறு போயிட்டு சனீஸ்வர பகவானை வழிபடாம சனீஸ்வர பகவானாக இருக்கக்கூடிய தர்பணேஸ்வரரை வழிபட்டுட்டு பின் சனீஸ்வர பகவானை வழிபட்டுட்டு வெளியில வந்துட்டு ஒரு அஞ்சு பேருக்கு அன்னதானம் கொடுத்துட்டு வந்தா சனீஸ்வர பகவானுடைய தாக்கங்கள் வெகுவாக இருக்காது. சனீஸ்வர பகவான் தன்னுடைய கர்ம பலன்களை செய்ய மாட்டாருங்கிறது இல்ல, குறைச்சுக்குவார். இன்னும் அஷ்டம சனியினுடைய தாக்கங்கள் இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னா ஐயப்ப சாமியினுடைய வழிபாடு, ஏழரை சனி நடக்கிறவங்க, கண்டச்சனி நடக்கிறவங்க, அஷ்டம சனி நடக்கிறவங்க, பாதச்சனி, ஜென்மச்சனி, அர்த்தாஷ்டம சனி எதுவானாலும் இருந்தாலும் சனீஸ்வர பகவான் நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டவர். யார்கிட்ட நீதி இருக்கோ அவங்களுக்கு பெரிய அளவு துன்பம் இல்லை. யாரு கண்ண கடமையிலையும் கண்ணியத்திலையும் தவறாம இருக்கிறாங்களோ அந்த அந்த அளவு க சனீஸ்வர பகவான் தனது கர்ம பலன்களை அளிக்க மாட்டார். அப்போ கர சனீஸ்வர பகவான் தன்னுடைய கர்ம பலன்களை வந்து குறைத்துக் கொள்வார். ஆக சிம்மராசிக்காரர்கள் சனீஸ்வர பகவானுடைய அஷ்டம சனியினுடைய கெடுபலன்களா சொல்றோம் அப்படிங்கிறது வருத்தப்பட வைக்கிறதுக்காக இந்த பலன்களை சொல்லணும் அப்படிங்கிறது இல்லை. அதாவது அஷ்டம சனியுடைய பெயர்ச்சி இருந்தா கூட, குரு பெயர்ச்சி இருந்தா கூட, ராகு கேது பெயர்ச்சியினுடைய இருந்தா கூட இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு உங்களை நீங்களே தற்காத்து கொள்ளலாம். இது ரொம்ப அதாவது ரொம்ப நிம்மதி போயிரும், ரொம்ப பிரச்சனையாயிரும், எந்த இதுவும் இல்லாம நல்லா ஃப்ரீயா இருங்க. சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் நல்ல வருஷமாவே அமையட்டும்.